பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதியும் மனமே என்று பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதியும் மனமே. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார் என்று பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதியும் மனமே, என்று பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதியும் மனமே. சிங்காசனம் வீத்திருக்கும் தேவமைந்தனாம், சிங்காசனம் வீத்திருக்கும் தேவமைந்தனாம். இங்கு பங்கமுள்ள பசுந்தொட்டியில் படுத்திருக்கின்றார், இங்கு பங்கமுள்ள பசுந்தொட்டியில் படுத்திருக்கின்றார் என்று பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதியும் மனமே. குளிரும் பனியும் தொட்டிலிலே கோமகனும் தொட்டிலிலே ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி. எவ்வளவாய் அன்பு வைத்த எம்பெருமானே, எவ்வளவாய் அன்பு வைத்த எம்பெருமானே. நாம் என்னமுடன் போற்றி துதித்து எங்கிடுவோமே, நாம் என்னமுடன் போற்றி துதித்து எங்கிடுவோமே என்று பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதியும் மனமே. குளிரும் பனியும் தொட்டிலிலே கோமகனும் தொட்டிலிலே ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி.